மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தாம்பரத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை அடுத்த தாம்பரம் பேருந்து நிலையத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டு எந்த நிதியும் அறிவிக்கப்படாததை கண்டித்து மத்திய அரசுக்கு எதிராக பதாகைகளுடன் கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினர் ராகுல் காந்தி பிரதமரானால் மட்டுமே தமிழகம் காப்பாற்றப்படும் என்றும் முழக்கங்களை எழுப்பினர். மாவட்ட தலைவர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பிரின்ஸ் தேவசகாயம், முன்னாள் மாவட்ட தலைவர் சிவராமன், தாம்பரம் விஜய் ஆனந்த், குரோம்பேட்டை தீனதயாளன் உள்பட ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, தமிழகத்தை வஞ்சிக்காதே. இனிக்குதா, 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 இனிக்குதா? தமிழகத்தின் வரிப்பணம் மட்டும் இனிக்குதா? கசக்குதா, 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 கசக்குதா? தமிழகத்தின் வளர்ச்சி மட்டும் கசக்குதா? நாசமாக்காதே, நாசமாக்காதே. தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை நாசமாக்காதே. தமிழகத்தில் ஜிஎஸ்டி பல லட்சம் கோடி பெறுகின்றாய். பட்ஜெட்டில் மட்டும் தமிழகத்திற்கு பட்டை நாமம் போடுகின்றாய். புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே. தமிழகத்தை புறக்கணிக்காதே. வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மோடி அரசே, மைனாரிட்டி அரசே, தமிழகத்தை வஞ்சிக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
நிதி அமைச்சர் நிர்மலாவே,
நிதி அமைச்சர் நிர்மலாவே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே,
காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
தலைவர் கார்கேஜி வாழ்கவே,
தலைவர் கார்கேஜி வாழ்கவே,
வாழ்க, வாழ்க, வாழ்கவே.
வாழ்க, வாழ்க,
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மக்கள் தலைவர் ராகுல் காந்தி.
மக்கள் தலைவர் ராகுல் காந்தி.
மக்கள் தலைவர் ராகுல் காந்தி.
மக்கள் தலைவர் ராகுல் காந்தி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்திலே தாம்பரம் பகுதியிலே பாரதிய ஜனதா அரசின் பட்ஜெட்டை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு மூத்த தலைவர்கள், நகர தலைவர்கள், வட்டார தலைவர்கள், மகளிர் அணியை சேர்ந்தவர்கள், இளைஞர் காங்கிரஸை சேர்ந்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். இந்த பட்ஜெட்டை ஏன் காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுவதும் இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? அதற்கு காரணம், இந்த பட்ஜெட்டால் அடிப்படை மக்களின் நலனை கருதி போடப்படாத ஒரு பட்ஜெட், தமிழகத்துக்கு எந்தவித நிதியையும் ஒதுக்காத ஒரு பட்ஜெட். இது முழுக்க முழுக்க தமிழகத்திலே திராவிட முன்னேற்றக் கழகமும் காங்கிரஸ் கூட்டணியும் பெற்ற வெற்றி வெற்றியினை தாங்கிக் கொள்ளாமல் அதற்கு அவர்களுக்கு எந்தவித தமிழகத்துக்கு எந்தவித நிதியையும் ஒதுக்காமல் அவர்கள் அரசை பாதுகாத்து கொள்வதற்காக ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் அதிகப்படியான நிதிகளை ஒதுக்கி தங்கள் அரசை காப்பாற்றிக் கொள்ள போடப்பட்ட பட்ஜெட் தான் இது. மக்களை காப்பாற்றுவதற்கான பட்ஜெட் இல்லை என்பதற்காக தங்கள் கண்டனத்தை காங்கிரஸ் கட்சி கடுமையாக பதிவு செய்கிறது. இன்று வங்கதேச முதல்வர் மம்தா பானர்ஜி டெல்லியிலே நடைபெற்ற அது என்ன கூட்டம், நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு சென்றபொழுது அவர் தன் கண்டனத்தை தெரிவித்திருப்பதற்காக மைக்கை எடுத்த பொழுது அந்த மைக்கை ஆஃப் அணைத்து அவர்களை அவமானப்படுத்தியது மிகவும் கண்டனத்துக்குரிய செயல். அவர்கள் உடனடியாக வெளிநடப்பு செய்தார்கள். ஏன் அவர்கள் கூட்டணியிலே இருக்கும் நிதிஷ்குமாருக்கு நிதிகளை வழங்கிய பிறகும் அவர் இன்னைக்கு அந்த கூட்டணத்தை கூட்டத்தை புறக்கணித்திருக்கிறார். ஆகையால் இது பெரிய பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும் ஒரு பட்ஜெட், மக்களுக்கு விலைவாசியை கட்டுப்படுத்த முடியாத ஒரு பட்ஜெட், விவசாயிகளை காக்க முடியாத ஒரு பட்ஜெட், கல்விகளுக்கு எந்தவித நலத்திட்டங்களையும் வழங்காத ஒரு பட்ஜெட், தொழிலாளர்கள் சிறு தொழிலாளர்களையும் தொழில தொழிலக வளர்ச்சியையும் சுத்து துளி கூட கண்டுகொள்ளாத ஒரு பட்ஜெட். ஆகையால் இந்த பட்ஜெட் இந்திய பாஜ பாஜக அரசின் இந்த பட்ஜெட்டை இந்திய இந்திய பட்ஜெட்டை காங்கிரஸ் கட்சி கடுமையாக கண்டிக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.